வழங்கும் முழக்கத்தை நாங்கள் முன்வைப்போம். நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்க வேட்பாளர்லாம் நீங்க சாதாரண ஆள் கிடையாது. நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் நாற்பது பேரு. இதே இங்க அக்கா வித்யாராணி வீரப்பன் ஒரு பள்ளி தாளாளரா இருக்கிறாங்க. அவர்களை கூட்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க. எதுக்கு? வனக்காவலனால இந்த சீமான் வீரப்பன் அன்னைக்கு வனத்தை காத்தான். இந்த இனத்தை காக்கிறதுக்கு எங்க அக்கா வித்யாராணி வீரப்பனை நாங்கள் களத்தில் நிறுத்துறோம். எங்க அக்கா வித்யாராணிக்கு நீங்கள் இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யணும். நாடாளுமன்றத்துல வெறுமன காடுகளுக்குள்ள வெறுமன காடுகளுக்குள்ள காவல்துறைக்கு நடுவுல துப்பாக்கி தோட்டாக்கள் சத்தம்.
இங்கே நான் வந்தபோது ஒரு தாய் என்னிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து கண்கலங்கி கதறினார். உங்களுக்கு தெரியும், இந்த நிலத்திலிருந்து நம்ம ஆதி தொல்குடியை அந்த மக்களை விசாரணை என்கிற பேரில் அழைத்து சென்று கர்நாடகாவில் இந்த காவல்துறை எவ்வளவு கொடுமைப்படுத்தியது, எவ்வளவு சித்திரவதை செய்தது, அதையெல்லாம் கேட்பதற்கு நாதியற்ற ஒரு சமூகமாக நம்முடைய தமிழ் சமூகம் இன்னைக்கு மாறி நிற்கிறது. இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் என் மக்களை, என் பெண்களை எப்படி நீ விசாரணை என்கிறதில் அழைத்து சென்று இப்படி கொடுமைப்படுத்துவாய் என்று கேட்க ஒரு துணிவில்லை, ஒரு நாதி இல்லை. ஆனால் என் அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த நேரத்தில் எங்களுடைய ஐயா வீரப்பனார் மட்டும் இருந்திருந்தால் எங்கள் பெண்களை இப்படி அழைத்து கொண்டு போய் இன்னொரு மாநிலத்தில் சித்திரவதை செய்திருக்க முடியுமா என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த களத்திலே நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களை உற்று பாருங்கள். இங்கே வேட்பாளராக நிறுத்தியிருக்கப்பட்டோர் நிறுத்தப்பட்டிருப்போல் என்னுடைய அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் காட்டுக்குள் இருக்கும்போது எங்க ஐயா சொல்லுகிறார், ஒரு நாள் நான் நாட்டில் வந்து தேர்தலில் நிற்பேன், என் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று சொல்கிறார். நானும் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வருவேன் என்று சொல்லுகிறார். அவர் வரவில்லை. ஆனால் அவருடைய வாரிசாக என் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பனை இந்த களத்திலே நிறுத்தி இருக்கிறேன். அதே அதிகாரத்திற்காக என் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வனக்காவலனின் மகள், நான் இனக்காவலன் ஒப்பற்ற பெருவீரன் பிரபாகரன் அவர்களினுடைய மகன். இருவரும் நின்று இணைந்து இந்த களத்திலே காட்டுக்காக நின்றவனும் நாட்டுக்காக நின்றவனும் இணைந்து என் மகள் காட்டை காத்த மாவீரனின் மகள் இந்த நாட்டை காக்க போராடுவாள் என்கிற உறுதியை நான் உங்களுக்கு தருகிறேன்.
இதே இந்த மண்ணுல எவ்வளவு பெரிய சிக்கல் நடந்துச்சு. நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு? நாடாளுமன்ற உறுப்பினர் கடைசியா இருந்தது செல்லக்குமார். அப்ப அந்த அண்ணன் செல்லக்குமார் குறைந்தபட்சம் நாடாளுமன்றத்துல பேச, சரி பேசலங்க. நாடாளுமன்றத்துக்கு அவர் எதுக்கு போனாரு? மக்களுக்காக பேச போனாரா? கிருஷ்ணகிரியில இருக்க மக்களுக்காக, கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களுக்காக அங்க போய் பேசணும், அவருக்கு ஏதாவது வேர்த்து வடிதா? அதெல்லாம் இல்ல. அவர் தான் ஓட்டுக்கு உங்களுக்கு காசு கொடுத்துட்டாருல, ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டாரு, அதனால அவர் பேச மாட்டாரு, அதை விட்டுருவோம். அவர் நாடாளுமன்றத்துக்கு போனதுக்கு காரணம் என்ன தெரியுமில? நாடாளுமன்ற கேன்டீன்ல வடை இருக்குல்ல வடை, இப்ப நம்ம டீ கடையில எல்லாம் சாப்பிட்டா வடை அஞ்சு ரூபா, நாடாளுமன்ற கேண்டீன்ல வடை ரெண்டு ரூபா தான். அந்த வடையை திங்கிறதுக்கு இங்க தயிர் சோறு பதினஞ்சு இருபது ரூபா, அங்க வெறும் அஞ்சு ரூபா தான். அந்த தயிர் சோறை தின்னுட்டு பெஞ்ச தேய்ச்சுட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சு வெளியில வர்றது. இதுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேவையா? நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில ஆண்டுக்கு அஞ்சு கோடி ரூபா, அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி. இந்த இருபத்தஞ்சு கோடியில நாடாளுமன்றத்துக்கு இந்த மக்களுக்கு எவ்வளவு செலவு செஞ்சிருக்காரு நாடாளுமன்ற உறுப்பினர்? யாருக்காவது கணக்கு வழக்கு தெரியுமா? இல்ல நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியுமா? குறைஞ்சபட்ச நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறாரா? தெரியல. புதுசா ஒரு நாடாளுமன்ற கட்டடம் பாஜக அரசால கட்டப்பட்டிருக்கு. ஆயிரம் பேர் உட்கார்ற இடம். அந்த இடம் எங்க இருக்குன்னாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வகுமாருக்கு தெரியுமா? தெரியாது. அவர் எதுக்கு போறாருன்னு தெரியாது, எதுக்கு போனாருன்னு தெரியாது. அவரை வேட்பாளராக நிறுத்தி இந்த மண்ணில் நடந்த சிக்கலுங்க. பக்கத்துல நீ எதுக்கும் குரல் கொடுக்க வேண்டாம், ரைட் விடுறா, நீ பிரச்சனையே இல்லை விட்டு. பக்கத்து மாநிலம், இந்த மாநிலத்துக்குள்ள உள்ள வந்து எங்களுடைய அக்கா தங்கைகளை கூட்டிட்டு போய் காவல்துறை விசாரணைங்கிற பேர்ல மிளகா பொடியை வச்சு அவ்வளவு கொடுமைப்படுத்தினானே. அன்னைக்கு எங்கடா மயிர புடுங்க போன பாராளுமன்ற உறுப்பினர்? அன்னைக்கு எங்கடா போனீங்க? ஆளுங்கட்சி பாரதேசிங்க. இன்னைக்கு வந்து ஓட்டு கேட்கிற, இந்தியாவை காப்பாத்துவோம், பெண்களை பாஜக இருந்து காப்பாத்துவோம். அன்னைக்கு ஏன் அக்கா கண்ணீர் வடிச்சாங்கடா, எங்கடா போனீங்க? இவங்க எல்லாம் சேட்டை சேட்டை தான், சேட்டை பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் கண்டுக்க மாட்டான், எதை பத்தியும் கேள்வி கேட்க மாட்டான். இங்கு மாணவன் போராடினா கேட்க மாட்டான், மீனவன் போராடினா கேட்க மாட்டான், இளைஞர்கள் போராடினா கேட்க மாட்டான், எதை பத்தியும் அக்கறை இல்ல. ஆனா இந்தியா கூட்டணி வெல்லணும். இந்தியா கூட்டணி வெல்ல வெல்லு இந்தியாவுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்க போறியா? இந்தியாவில வேலை வாய்ப்பு உருவாக்க போறியா? இல்ல இந்தியாவில என்ன மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும்? என்ன செஞ்சிருக்கு இது வரைக்கும்? ஆனால் நாம் தமிழர் கட்சி இது அத்தனையும் தாண்டி தனித்து களத்தில் நிற்கிறது. மற்ற கட்சிகளை பார்த்தா தெரியும், பல கட்சி கூட்டணி, பல நோட்டுகள், பல சீட்டுகள், பேரங்கள், இதற்கு பிறகு கூட்டணி அமைத்திருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடக்கம் முதல் இறுதி வரை களத்துல தனியா நிக்கிறோம். காரணம், எங்களுக்கான எண்ணம் வேறு, எங்களுக்கான நோக்கம் வேறு. இவர்களை போல நாடாளுமன்றத்திற்கு சென்று நாடாளுமன்றத்தில் பெஞ்சை தேய்ச்சிட்டு எந்திரிச்சு வர்றதுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வரல. அங்கு போனால் எங்களுடைய உரிமைகளை அங்க பேசணும். இதுவரை இந்த நாடாளுமன்றத்தை ஆண்டவர்கள், இதுவரை இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள சென்ற இந்த நபர்கள் யாராவது ஒருவர் உங்களின் உரிமைக்காக குரல் கொடுத்து நீங்கள் ஒரு காட்சியை, ஒரு காணொலியை பார்த்ததுண்டா? அவர்கள் இந்த மண்ணினுடைய பிரச்சனை குறித்து பேசியதுண்டா? அல்லது இந்த மக்களுடைய சிக்கல் குறித்து பேசியதுண்டா? அனுதினமும் துன்பப்படுறோம். இந்த மண்ணில் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகுது விடுதலை பெற்று. எழுபத்தஞ்சு வருஷத்தில் சாதிக்க முடியாத இவர்கள், பதினேழு முறை நாடாளுமன்றத்திற்கு போய் சாதிக்க முடியாத இவர்கள் பதினெட்டாவது முறையாக நாடாளுமன்றத்துக்கு போனா எல்லாத்தையும் தலைகீழா மாத்திடுவாங்க. அதுல ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், அதுல பாஜக கட்சிக்காரங்க, அதிமுக காரங்க, இவங்க எல்லோரும் ஏற்கனவே அதிகாரத்தை சுவைச்சிருக்கிறாங்க, ஏற்கனவே நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க, நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்பையெல்லாம் பேசாதவர்கள், அப்பையெல்லாம் புடுங்காத ஆணிய இந்த அஞ்சு வருஷத்துல எப்படி புடுங்குவாங்க? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். இதுவரை செய்யாத இவர்கள் இனிமே செய்வாங்க. எப்படி?
நேற்று இரவு வரைக்கும் ஒருத்தன் கொலை செய்யறதே தொழிலா வச்சிருப்பானா. அவன் நேற்று இரவு திடீர்னு கண் விழிச்சு நான் இனிமே கொலை செய்ய மாட்டேன்னு காலையில சொன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நம்புவோமா? அதை எப்படி நம்ப மாட்டோமோ, நேற்று இரவு வரை நான் திருட்டு தொழில இருந்தேன், இன்னையில இருந்து நான் திருட மாட்டேன்னு ஒரு திருடன் சொன்னா எப்படி நாம நம்ப மாட்டோமோ, அது போல இதுவரை செய்யாத நாங்கள் இனிமேல் வந்து செய்வோம்னு சொன்னா அவர்களை நம்ப கூடாது. அவர்கள் ஏமாத்துறான். உன்ட அற்ப வாக்குகளை காசு கொடுத்து வாங்கிட்டு போய் அவன் மாலை மாளிகையில கோபுரத்துல நல்லா ஒய்யாரமா உட்கார்ந்திருப்பான். ஏசி அறைக்குள்ள, குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு அரசியல் பேசுவான். ஆனால் அந்த மக்களுக்கான அரசியலை நாடாளுமன்றத்துல பேசுறதுக்கு இதுவரை ஏன் வாய் வரல? இந்த மண்ணில் எந்த பிரச்சனையுமே இல்லையா? கிருஷ்ணகிரி இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு எந்த சிக்கலுமே இல்லையா? ஒகேனக்கல் எங்க இருக்குது? எங்க பக்கத்துல தானே இருக்கு. காவிரி பிரச்சனையை பேசியது உண்டா நாடாளுமன்றத்துல? இந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள் எல்லாம் சேர்ந்துதான் காவிரி உரிமையை மீட்கணும். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் கிளம்பிட்டாரு. ஆக இந்தியா கூட்டணியை வெல்ல வைக்க, ஆக நாங்க தமிழர் உரிமையை மீட்க போறோம். தமிழர் உரிமையை மீட்டிட, தன்னாட்சி உரிமையை காத்திட எல்லாரும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்க. வாக்களிச்சு ஏன்னா அங்க வாக்கரிசி போட்டுக்கிறதா? இதுவரை இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டோமே, அப்ப என்னத்தை கழிச்சீங்க? இதுக்கு முன்பாக ஐயா ஸ்டாலின் சொன்னார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வந்திருப்பாரு. அப்பையும் இதேதான் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு. அன்னைக்கு இந்தியா கூட்டணி கிடையாது, அன்னைக்கு ஜனநாயக கூட்டணி. அந்த ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு இந்தியா கூட்டணியா மாறிடுச்சு. அந்த கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்டு முப்பத்தொன்பது எரும சி எரும மாடு கோச்சுக்கும் முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்கல்ல, அந்த முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்ல ஒருத்தர் காவிரி உரிமைக்காக நாடாளுமன்றத்துல முழங்கியதுண்டா? நாங்க அனுப்புறோம், நாங்க அனுப்புறோம். எப்படிப்பட்ட வேட்பாளர் தெரியும்ல, எப்படிப்பட்ட ஆள் தெரியும்ல. ஏற்கனவே எங்கள் தகப்பன் சியான் வீரப்பன் இருந்த பொழுது காவிரியில தண்ணியை கொடுக்க முடியாதுன்னு சொன்னவருடைய நிலை என்னவாக இருந்ததோ அவருடைய மகளையே நிறுத்தணும்டா களத்துல. காவிரியில தண்ணி கிடையாதுன்னு ஒருத்தன் சொல்ல சொல்லு, கர்நாடகக்காரன நாடாளுமன்றத்துக்குள்ள முடியாதுன்னு சொல்ல சொல்லு. என்னங்க ஐயா டாடா கட்சியில? ஓ ஐயா சரக்கு புதுசா வீரன் அறிமுகப்படுத்திருக்காருல்ல, அந்த வீரனை போட்டிருப்பாப்ல. வீரனை போட்டோன்னா கோட்டை வீரன். எங்க சீயா வீரப்பன் தான் வீரன், இங்க வேற எவனும் வீரன் கிடையாது களத்துல. நாங்கள் சொல்றோம்ல, இந்த ஆட்சியாளர்கள் காவிரி உரிமை குறித்து பேச போனா அமைதியா வாய் முடிக்கிறது. காங்கிரஸோட திமுக கூட்டணிங்க, இதை மட்டும் பாருங்க. காங்கிரஸை திமுக வலுவாக விமர்சிச்சிருக்கு. இதே எங்கள் ஐயா காமராஜரை பார்த்து கருவாட்டுக்காரி மகள்னு கிண்டல் பண்ணது ஐயா கலைஞர் கருணாநிதி. முன்னாடி எல்லாம் ரஷ்ய நாட்டுக்கு எரும மாட்டு தோலை தான் ஏற்றுமதி பண்ணுவோம், இப்ப எரும மாட்டையே ஏற்றுமதி பண்ணிருக்கோம் எங்க ஐயா காமராஜர் ரஷ்யாவுக்கு போனப்ப இதே ஐயா கலைஞர் கருணாநிதி பேசியிருக்காரு. கலைஞர் கருணாநிதி இது மட்டுமா பேசினாரு? அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவியாக இருந்த இந்திரா காந்தி மதுரைக்கு வந்திருக்கப்ப மதுரை விமான நிலையத்துல திமுகவினரால் கல்லால தாக்கப்படுறாங்க. கல்லால தாக்கப்பட்டு ரத்தம் வருது. அங்க இருக்கிற பத்திரிகையாளர் கேட்கிறாங்க ஐயா கலைஞர் கருணாநிதி கிட்ட, ஐயா இந்த மாதிரி ரத்தம் வருது என்னங்க அப்படி கல்ல விட்டு அடிச்சிட்டாங்க இந்திரா காந்தி அப்படின்னு கேட்டதுக்கு, அது மாதவிடாய் ரத்தமா இருக்கும். எது மாதவிடாய் ரத்தமா இருக்கும்னு இந்திரா காந்தியை கிண்டல் பண்ணாங்க. இது மட்டுமா, ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள், ஆயிரத்தி எட்டு அவதூறு சொற்கள் காங்கிரஸ் மீது. அந்த காங்கிரஸ் திமுக மீது குற்றச்சாட்டு வச்சுச்சு. ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் சுத்து சேர்ந்து கூட்டணியா? இது எப்படி? இந்த ஏர்ல புட்டின எருமை மாதிரி இது ரெண்டும், இது ஒரு கூட்டணி, அது ஒரு கூட்டணியா? இவர்கள் வந்து நாட்டை மீட்க போறாங்களாம். காவிரியில காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கிற, இங்க இந்தியா கூட்டணி வச்சிருக்கிற இந்த திமுக காங்கிரசிடம் கர்நாடகால நூத்தி பத்து டிஎம்சி தண்ணியை திறந்து விடு, மேகதாதுல அணைய கட்டாத, ரெண்டுத்தையும் நீ செஞ்சு கொடு, உனக்கு பத்து சீட்டு என்ன இருபது சீட்டு கூட தர்ற. ஒரு மண் மக்கள் மக்களை நேசிக்கக்கூடியவன், மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவன் இப்படித்தானே கூட்டணி போட்டுக்கணும். ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க கொள்கை ரீதியான கூட்டணி. என்ன கொள்கை ரீதியான கூட்டணி? கொல்லும் அளவுக்கு கையில அப்படி கொள்ளை அடிச்சு எடுத்துட்டு போறதுக்கு பேர் தான் கொள்கை ரீதியான கூட்டணியா? கொள்கை ரீதியான கூட்டணி தத்துவம், அடிப்படை சித்தாந்தம் ஏதாவது ஒன்று. இந்தியாவை மீட்க போறோம். ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவை காப்பாத்த போறோம். முதல்ல இங்க உள்ளூர்ல இருக்கிற எங்களை காப்பாத்தியா, அதுக்கப்புறம் நீ அங்க போகலாம். இங்க காப்பாத்தி இருக்கிறியா?